வணக்கம் my dear நண்பா நண்பீஸ், நான் உங்களில் ஒருவள் ஜே கே. ஜே கே கிரியேட்டிவிட்டியின் மார்கழி உற்சவ் நாள் இருபத்தி ஏழு, திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஏழு. கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா, கூடாரை வெல்லும் சீர்கோவிந்தா, உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பேர சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோல்வலையே தோடே சேவி பூவே பாடகமே என்றனையா பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்ச்சோறு மூடனை பேய்த்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோரெம்பாவாய். இந்த இருபத்தி ஏழாம் நாள் பாசுரத்துல ஆண்டாள் எதை பத்தி விளக்கி இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த கோவிந்தன் இருக்கானே, இந்த வெற்றி கொள்ளும் சிறப்புமிக்க கோவிந்தன், அவங்களை தேடி பாடி அருள் பெற வந்திருக்காங்க இந்த ஆயர்குல பெண்மணிகள். அவங்களுக்கு இரண்டு செல்வம் வேணுமா? என்னென்ன செல்வம்? அருட்செல்வம் மட்டும் பத்தாதான், அதோட சேர்ந்து பொருட்செல்வமும் வேணுமா? ஏன் அப்படின்னா இவ்வுலக வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானது இல்லவா இந்த பொருட்செல்வம். அதனால அந்த பொருட்செல்வத்தையும் எங்களுக்கு தருவாயாக கண்ணனே அப்படின்னு கேக்குறாங்க. எந்த மாதிரியான பொருட்செல்வம் வேண்டுமா? ஏன் இந்த பொருட்செல்வம் வேண்டும்? அப்படி இருந்தாதான் இந்த நாடு அவங்கள புகழுமா. அது மாதிரியான அந்த பொருட்செல்வம் என்னென்ன வேணுமா? கையில போட வளையல், காதுல போட தோடு, கால்ல போடுற சங்கிலி, இது எல்லாம் வகையான பொருட்செல்வமும் அணிகலன்களும் இந்த ஆயர்குல பெண்மணிகளுக்கு கொடுக்கணுமா அந்த கண்ண பரமாத்மா. அதோட சேர்ந்து புத்தாடைகளையும் கொடுக்கணுமா. அப்போ ரொம்ப மன நிறைவோடு இந்த விரதத்தை முடிச்சு கூட்டம் கூட்டமாக அவரை பார்க்க வந்து நெய் சோறு சாப்பிட்டு அவரோட உட்கார்ந்து இந்த விரதத்தை முடிப்பாங்களாம். கூடாரவல்லி அப்படின்ற அந்த விழா வந்து இந்த காலகட்டத்துல வைணவர்கள் வீடுலையும் இந்த பெருமாளை வழிபடுற கோவில்களிலும் ஒரு பிரசாதம் தருவாங்க. அது என்ன பிரசாதம்? அக்கார வடிசல். அதுல என்ன ஆகுமா? நெய் மிதக்குமா. அந்த இனிப்பு பலகாரத்துல நெய் வந்து மிதக்குமா. எப்படி இந்த நோன்பு ஆரம்பிக்கும் போது நெய் சேர்க்கக்கூடாது, பால் சேர்க்கக்கூடாதுன்னு சொன்னாங்களோ, இந்த நோம்பின் முடிவுல நெய் பால் எல்லாம் மிதக்க மிதக்க அந்த இனிப்பை உட்கொள்ளுவாங்களாம். எதனால? கண்ணபரமானதான் கண் குளிர பார்த்து விட்டோமே, அதுக்காக இந்த சிறப்பு மிக்க இனிப்பு மிக்க அந்த தின்பண்டத்தை, இனிப்பான தின்பண்டத்தை சாப்பிட்டு மகிழ்விப்பாங்களாம். கண்ணனோட தரிசனம் தான் கிடைச்சிருச்சு இல்லையா? அவர் இருக்கும் அந்த இடத்துல நாங்கள் எப்படி மகிழ்கிறார்களாம்? பள்ளி கொண்டுள்ள பாற்கடலில் இருப்பது போல அவங்க உணர்கிறார்களா? யாரு? அந்த ஆயர்குல பெண்மணிகள். அதுவே அவங்களுக்கு வந்து நித்திய சுகம் தருதான். இந்த மாதிரியான சுகத்தை அவங்களுக்கு நிரந்தரமாக கொடுக்கணும் என வேண்டி மனமுருகி பிரார்த்திக்கிறாங்களாம் அந்த கண்ண பரமாத்மான் கிட்ட. நாளைக்கு ஜேகே கிரியேட்டிவிட்டியில நாள் இருபத்தி எட்டோட பாடலும் அதுக்கான விளக்கத்தையும் பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஓம் நமோ நாராயணாய நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம். தன்யவாத். நான் உங்களில் ஒருவள் ஜே கே.